கழிவு நீர் கலந்த குடிநீரை பொதுமக்கள் குடித்ததற்காக ஐம்பத்தி இரண்டு பேர் வாந்தி, மயக்கம் மற்றும் உடல் உபாதை ஏற்பட்டு குரோம்பேட்டை அரசு மருத்துவமனை மற்றும் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை, தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக மூன்று பேர் இதில் உயிரிழந்தனர். இரண்டு பேர் இரண்டு பேர் அந்த கழிவு நீரை குடித்து உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. ஒருவர் இயற்கை மரணம் அடைந்தார். அந்த நிலையில கருப்பு நிறத்தில் குடிநீர் வெளிவரும் அவல நிலை தற்போது உருவாகி இருக்கிறது என்றே சொல்லலாம். மாநகராட்சி அதிகாரிகள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்த விவகாரம் நடக்கிறதுக்கு முன்பு ஒரு வாரத்திற்கு முன்பதாக அங்குள்ள பொதுமக்கள் கழிவுநீர் கலப்பதாக மாநகராட்சி அதிகாரிகளுக்கும் அங்குள்ள தலைவர்களுக்கும் கூறிய போதும் அவர்கள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்ததுதான் இந்த காரணம் என்றும் கூறப்படுகிறது. தொடர்ந்து தற்பொழுது ஒரு வாரத்துக்கு முன்பு குடிநீரில் கழிவுநீர் கலந்த வீடியோவானது எடுத்த நிலையில அந்த வீடியோ இப்போ சமூக வலைதளங்களில் வெளியிடப்பட்டு வைரலாகி வருகிறது என்றே சொல்லலாம். தாம்பரம் மாநகராட்சி பல்லாவரம், காமராஜபுரம், கரிகாலன் நகர், செங்குட்டுவன் தெருவில் மாநகராட்சியால் வழங்கப்படும் குடிநீர் குழாயில் கழிவுநீர் கருப்பு நிறத்தில் பீறிக்கொண்டு வரும் காட்சியானது வீடியோவானது வெளியிடப்பட்டுள்ளது. இந்த வீடியோ மக்கள் வயிற்றுப்போக்கால் பாதிக்கப்படுவதற்கு முக்கிய காரணமாக இருக்கிறது என்றும் அங்கு அங்குள்ள பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இது குறித்து அந்த பகுதியில ஏற்கனவே அமைச்சர்கள் மற்றும் எம்எல்ஏக்கள், மாநகராட்சி அதிகாரிகள், ஆணையர்கள் உள்ளிட்டோர் ஆய்வு மேற்கொண்டிருந்தனர். சில நாட்களுக்கு முன்பதாக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் தாமோ அன்பரசன், சிறு குறு தொழில் அமைச்சர் தாமோ அன்பரசன் செய்தியாளர்கள் சந்திப்பில் மக்கள் அந்த இடத்தை சுத்தமாக வைக்காத காரணத்தினால்தான் இந்த ஒரு பிரச்சனை ஏற்பட்டது என்று கூறியிருந்தார். அதனைத் தொடர்ந்து பல கண்டனங்கள் சமூக வலைதளங்களில் எழுந்திருந்தது. ஆனால் தற்பொழுது ஒரு வாரத்திற்கு முன்பு இதே போல இந்த வீடியோ எடுத்து நாங்கள் கம்ப்ளைண்ட் செய்தோம். ஆனால் இதுவரையும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதனாலதான் அந்த ஐம்பத்தி இரண்டு பேருக்கு வந்து இந்த வாந்தி, மயக்கம், உடல் உபாதைகள் ஏற்பட்டு மூன்று பேர் உயிரிழந்ததாகவும் பகிரங்கமாக பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். தொடர்ந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தலைவர், மண்டல குழு தலைவர், மாநகராட்சியினுடைய மண்டல குழு தலைவர் ஜோசப் அண்ணாதுரையிடம் பலமுறை நாங்கள் வந்து புகார் அளித்தோம். எந்த ஒரு நடவடிக்கையும் அவர் எடுக்கவில்லை. தாம்பரம் மாநகராட்சி நிர்வாகத்திற்கும் புகார் தெரிவித்திருந்தோம். மாநகராட்சி நிர்வாகம் குடிநீர் கழிவுநீர் கலப்பது குறித்து அதை ஓரளவுக்கு சரி செய்துவிட்டு பின்னர் சென்று விட்டார்கள். ஆனால் பின்பு அதன் பின்பும் இதே போலதான் குடிநீரில் கழிவுநீர் கலப்பது என்பது தொடர்ந்து வாடிக்கையாக வருகிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மை என்று அங்குள்ள பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர்.
இந்த நிலையில க குடிநீருடன் கழிவுநீர் கலக்கும் வீடியோவானது ஒரு வாரத்திற்கு முன்பு அந்த பகுதியில் உள்ள மக்கள் எடுத்திருக்கிறார்கள். அந்த வீடியோவானது தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி இருக்கிறது. அமைச்சர் கூறியிருந்தார், மக்கள் இடத்தை சுத்தமாக வைக்காத ஒரு சூழ்நிலையில் தான் இந்த ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. ஐம்பத்தி இரண்டு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர் அனைவருக்கும் வாந்தி, மயக்கம், உடல் உபாதைகள் ஏற்பட்டிருக்கிறது. இடத்தை சுத்தமாக வைக்காத காரணத்தால் தான் இந்த பிரச்சனை இருப்பதாக அமைச்சர் கூறிய நிலையில தற்பொழுது இந்த வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது என்று சொல்லலாம். இனி வரும் காலங்களில் மாநகராட்சி அதிகாரிகள் அங்கு நேரடியாக சென்று அங்குள்ள பிரச்சனைகளை சரி செய்தால் மாத்திரமே இதற்கு ஒரு முடிவு வரும் என்றும் அங்குள்ள பகுதி மக்கள் கூறுகின்றனர்.